ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உனக்குள் நிறைவேறாத நிறைய விஷயங்கள் இருக்கிறதா? அவற்றையெல்லாம் நினைவில் வைத்து கொள்ள வேண்டும் நீ நினைக்கிறாயா? நான் அதை கவனிக்காமல் இல்லை. இதுவரை செய்த என் பிள்ளைக்கு இன்னும் செய்வேன். கவலைப்படாதே, வருத்தப்படாதே. பக்தியோடு என்னை வணங்குகிற உன் அன்பின் ஆழம் எனக்கு புரியவில்லை என்று நினைக்கிறாயா? நீ என்மேல் வச்சிருக்கிற நம்பிக்கையே என்னை குளிர வைத்து விட்டதே. அதற்காக நிச்சயமாக உன் வாழ்க்கையில் ஒரு அற்புதத்தை நடத்தி காண்பிக்கப் போகிறேன், நிகழ்த்தி காண்பிக்கப் போகிறேன். நாளைய விடியலுக்காக காத்திரு. நல்லது நடக்கத் தொடங்கிவிடும். தயவு செய்து இல்லாததை நினைத்து வருத்தப்படாதே. இதுவரைக்கும் உன் சாயி கொடுத்ததை நினைச்சு சந்தோஷப்பட்டேனா? இல்லாததும் நிச்சயமாக உன்னை தேடி வந்து சேரும். தங்கமே, நான் சொல்வது உண்மை. நிச்சயம் ஆனந்த கண்ணீர் விடுவாய் கிடைத்ததும். உன் வேலைகளை மட்டும் நீ கவனமாக செய்து கொண்டு வந்தால் அதன் பலன்களை தந்து கொண்டே இருப்பேன். தேவையில்லாதது எல்லாம் மாயமாக மறைந்துவிடும். கூடிய விரைவில் உன் கஷ்டங்களுக்கான கண்ணீர், மற்றவர்களின் துரோகம், நல்ல செயலில் தடங்களும் ஏமாற்றமும் காணாமல் போய்விடும். கலங்கி நிற்காதே. நிம்மதியாக தூங்கு. நான் இருக்கிறேன் என்று நிம்மதியாக தூங்கு. என் மேலே நீ வச்சிருக்கிற பக்தியில் சந்தேகமே இல்லை. என் பிள்ளைகள் யாரும் என் மேல் உள்ள பக்தியை காரணம் காட்டி அவங்களோட தர்மத்தையும் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட கடமையும் செய்ய தவறினால் அது என்னைத்தானே சேரும். அதை நான் தானே சுமக்கணும்னு நினைக்கிறாயா? வேண்டாமே. என் மேலே இருக்கிற பக்தியை நம்பிக்கையும் இன்னும் அதிகமாக்கிக்கோ. எல்லாம் தானாக உனக்கு சொன்னது சொன்னபடி நடக்கும். நல்ல எண்ணத்தோடு செய்யும் நீ எதுவும் வெற்றியை நோக்கி போய்கிட்டே தான் இருக்கும். கவலையே படாதே. இந்த நேரத்தில் உன் சாயி சொல்கிறேன் கேள். மன்னிப்பை விட பெரிய தர்மம் எதுவும் இல்லை. நீ அவர்களை மன்னிச்சேனா அவங்க திருந்தி வாழ ஒரு வாய்ப்பு கிடைக்கும். நான் சொல்வது புரிகிறது தானே?
பாவத்தை அவர்கள் செய்தால் என்ன, நீ புண்ணியத்தை செய். பாவம் செய்தவர்கள் புண்ணியத்தையும் பெறுவார்கள். அது உனக்கு சிறப்பு தானே. நீதான் இனி முடிவெடுக்கணும். பொறுப்பாக இருப்பது நல்லதுதான், ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம்தான். ஆனால் அதுக்காக உன்னை நீயே வேதனைப்படுத்திக்கிறது நியாயம் இல்லையே. இனி நீ உன் மனசை எப்படி வச்சிக்க போறேங்கிறது உன்னோட கையில் தான் இருக்கு. கோபம் வேண்டாம் இனி உன்னிடத்தில். அது தீய பழக்கம்தான், கொடியது தான். எதையுமே கடினமாக்கிவிடும். இரக்கம்ன்ற குணத்தையே அழித்துவிடும். வெறுப்பை உண்டு பண்ணும். வேண்டாம் தங்கமே, விட்டுவிடு. நல்ல எண்ணத்தோடு இருக்கிறாய். அந்த கோபத்தை மட்டும் விட்டுவிட்டால் நன்றாக இருக்கும். அது உன் மனசை அழுக்காக்கி கொண்டிருக்கிறது. வேண்டாம் தங்கமே, நான் சொல்வதை கேள். நல்ல குணங்கள் இருக்கும் இடத்தில் கோபம் மட்டும் இருப்பது நல்லதல்ல. வேண்டாம், கோபத்தை விட்டுவிடு. உன் கடந்த காலத்தை பார்க்கும் விதமே உன் எதிர்காலத்தை உருவாக்கும் விதமாக இருக்கும். எனவே நான் ஒவ்வொரு முறையும் சொல்வது, உன் கடந்த கால நினைவுகளை எல்லாம் அழித்துவிடு. அதுதான் உன்னை உறங்க விடாமல் பாடாய்படுத்துகிறது. அது தந்த அனுபவங்களையும் பாடங்களையும் உன் மனதில் புதைத்து விடு. மீண்டும் இந்த தவறுகள் உன் வாழ்க்கையில் நடக்காமல் பார்த்து கொள்ளணும். எத்தகைய சூழ்நிலையானாலும் பிரார்த்தனை, என் மீது வைக்கும் பிரார்த்தனை உன் வாழ்க்கைக்கு நல்லதொரு வழிவகுக்கும். பரபரப்பான வாழ்க்கையில் இதை செய்ய முடியாமல் இருக்கிறாயா? என்ன இது உன் வாழ்க்கையை சுலபமானதாக மாற்றிவிடும். அமைதியாக இரு. எந்த ஒரு சிக்கல்களுக்கும் மனதை அமைதியாக வச்சுக்கிட்டு சிந்திச்சேனா நிறைய வழிகள் பிறக்கும். ஆயிரம் ஆயிரம் பிரச்சனைகள் தீர்ந்துவிடும். நீ செய்யும் ஒவ்வொரு பிரார்த்தனையும் நான் கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறேன். உனக்கு ஏதாவது வேண்டுமென்றால் யாரையும் நாடி போகாதே. என்னிடத்தில் சப்தமிட்டு கேள். சாயி என்று உறக்க கூப்பிட்டு கேள். அப்பா என்று உறக்க கூப்பிட்டு கேள். உனக்காக ஓடோடி வந்து உனக்கானதை நிச்சயமாக நான் செய்து தருவேன். ஒரு முறை செய்துதான் பாரேன். உன் மனதில் இருக்கும் அத்தனையையும் நான் நடத்தி காண்பிக்கப் போகிறேன். என்ன வேண்டுமோ கேள், நிச்சயம் நிறைவேற்றி தருவேன். எத்தனையோ துன்பங்களை கடந்து வந்து விட்டாய்.
ஆனாலும் மனதில் ஒரு பயம் இருக்கிறது, இனம் புரியாத பயம். ஏன்னா வாழ்க்கை உனக்கு அவ்வளவு பெரிய இதை கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிறது. இப்படித்தான் இனி மனதில் அசை போட்டு கொண்டிருக்கிறாய். இப்படி நீ மனதில் அசை போட்டு கொண்டால் புலம்பல் தான் ஏற்படும், பயம்தான் ஏற்படும். பக்குவமாக ஒவ்வொன்றையும் கடந்து வந்து விட்டாயே. ஏமாற்றமான வாழ்க்கை இன்னும் உனக்கு ஏமாற்றம் இருக்கும் என்று நினைக்கிறாயா? இல்லை, அது ஏற்றம்தான் தரப்போகிறது. வாழ்க்கையில் ஜெயிப்பதற்கு நீ உழைத்து கொண்டே இருக்கிறாய், சோர்வடையவில்லை. இந்த நேரத்தில் முயற்சியும் முக்கியம். முயற்சித்து கொண்டுதான் இருக்கிறாய். சர்க்கல்கள் மட்டும் இல்லாமல் பார்த்துக்கோ. போராடி போராடி ஒரு சில விஷயத்தில் நீ வெற்றி பெற்று விட்டாய், சந்தோஷப்பட்டுக்கோ. இனி முழுவதுமாக சோதனைகள் அனைத்தையும் வென்று விடுவாய். உனக்கே இப்போது தைரியம் கிடைக்கும். உன்னிடத்தில் ஒரு நம்பிக்கை பிறந்துள்ளதல்லவா? உன்னால் முடியாதது எதுவும் இல்லை என்று உனக்கு துளிர்விட்டல்லவா? எந்த துணையும் இல்லாமல் நிர்கதியாக நிற்கிறேன் என்ற எண்ணத்தை இப்போது மறந்திருப்பாய். உன்னிடத்தில் சாயி இருக்கிறேன் என்ற நம்பிக்கை உன்னிடத்தில் பிறந்து விட்டது. சாந்தமாக இருக்கும் என் பிள்ளைக்கு இனி சந்தோஷங்கள் நிறைய வரும். அமைதியான சூழலோடு வரும். அந்த நிமிடம் உன் பக்கத்தில் உன் சாய் நிற்பதை நிச்சயமாக நீ பார்ப்பாய், உணருவாய். என் சாய் எனக்கு இருக்கிறார் என்று பெருமிதத்தோடு சொல்லுவாய். இப்போதும் அதே எண்ணத்தோடு அதே நினைப்போடு தூங்கச் செல். நல்ல தூக்கத்தை தருகிறேன். கவலைகளை மறந்து நிம்மதியாக தூங்கு தங்கமே, நான் இருக்கிறேன் உனக்கு. நிச்சயமாக நாளை உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு அற்புதம் நடக்கும். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.